டீ வாட்டர் எப்படி ரெடி பண்ணுறதுனா, மொதல் வந்து தண்ணியை போட்டுட்டு டீ தூளை போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டு ஆறுனக்கப்புறம் தான் நம்ம மெஹந்தியில் சேர்க்கணும். இது 2 லெமன் எடுத்து நல்லா ஜூஸ் மாதிரி புழிஞ்சுக்கணும். கொட்டை எதுவும் இருக்கக்கூடாது, இருந்தால் மெஹந்தியில் வந்து தட்டுப்பட்டுகிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பொடி வந்து எடுத்துக்கணும். henna பொடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம மிக்ஸ் பண்ணலாம். சர்க்கரை நம்ம எடுத்திருக்க அளவை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லா பக்கமும் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் போய் நல்லா நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரெயின் கிடைக்கும். சீனி எதுக்கு சேர்க்குறோம்னா, அந்த இது நம்ம லைன் போட்டு பழகுவோம்ல, அப்போ வந்து கேப் விடாமல் இருக்கிறதுக்காண்டி தான் சீனி சேர்க்குறோம். அடுத்து வந்து லெமன் ஜூஸ் எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எசென்டியல் ஆயில், யூக்கலிப்டஸ் தைலம் இருக்கும்ல, அதான் எசென்டியல் ஆயில். அதை வந்து ஃபுல்லாக 30 ml அதை ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு டீ வாட்டர் வந்து அடுத்து ஆட் பண்ணணும். டீ வாட்டர் வந்து ஃபுல்லாக முதலே போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணால் தான் தண்ணி வந்து அதிகமாகாது, இல்லைன்னா தண்ணி வந்து அதிகமாயிரும். அப்புறம் நம்மளால் கோன் வந்து ஒழுங்காக போட முடியாது, கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும் தண்ணியாக. டீ வாட்டர் மட்டும் அப்பப்போ மட்டும் சேர்த்து நல்லா கலக்கணும். எல்லா பக்கமும் அந்த வாட்டர் எல்லாம் கலக்கிற மாதிரி, அந்த பொடி வந்து தெரியாத மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா கலக்கிக்கணும். மொதல் வந்து நம்ம ஒரு துவையல் மாதிரி கலக்கிக்கணும், அந்த அளவுக்கு கலக்கிக்கணும். பதத்துக்கு நல்லா கலக்கணும். அப்போ தான் வந்து அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும், நல்லா டார்க்னஸும் கிடைக்கும். நல்லா கலக்கினா தான் நல்லா கிடைக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கணும். எவ்வளோ உங்களால் கலக்க முடியுமோ அவ்வளோ கலக்கிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ரு வந்து ஆட் பண்ணி, வாட்ரு சேர்க்காதீங்க, டீ வாட்ரு வந்து சேர்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரெயின் கொடுக்கும். நான் இதில் வாட்டரே நான் கலக்கவே இல்லை, டீ வாட்ரு மட்டும்தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா கலக்கிக்கங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி கலக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கோன் ரெடி பண்ணும்போது கையில் வந்து ஒரு க்ளவுஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா சளி டக்குன்னு பிடிச்சிருது. எனக்கெலாம் இப்போ நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால் நீங்கள் கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த mehndi வந்து சில்லுன்னு இருக்குமா, அந்த சில்னஸ்க்கு டக்குன்னு சளி பிடிச்சிருது. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப பிடிக்குது சளி. அதனால் நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து க்ளவுஸ் போட மறந்துட்டேன், அடுத்து தான் போட்டேன். இருந்தாலும் எனக்கு நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. ஏன்னா அது ஜில்னஸ் அதிகமாக இருக்கும். நம்ம எசென்டியல் ஆயில் வேறு சேர்க்குறோமா, அதுவும் குளிர், எல்லாமே குளிர். மெஹந்தியே மொதல் குளிர், அதனால் சளி பிடிக்கும். நீங்கள் பார்த்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க கையில். நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரும். அதை நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி அதை கிண்டி கிண்டி விடணும். ஒரு மாதிரி கிண்டி விட்டுட்டு நல்லா அமுக்கி அமுக்கி விட்டுக்கணும். நான் ஸ்பீடாக உங்களுக்கு எடிட் பண்ணியிருக்கறனால உங்களுக்கு ஸ்பீடாக பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்லோவாகவே பண்ணுங்கள். இருந்தாலும் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வரும். பேஸ்ட் மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு, உங்களில் சில பேர் நினைப்பீங்க, இதுக்கு எதுக்குடா இப்படி போட்டு கலந்துக்கிட்டு 10 ரூபா கோன் வாங்கி நம்ம வச்சுட்டு போயிடுவான்னு. 10 ரூபா கோனில் வந்து நிறைய கெமிக்கல் சேர்க்குறாங்க. அதனால தான் நம்ம வீட்டிலேயே ஆர்கானிக்காக சேர்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே ஆர்கானிக் மெஹந்திக்கு மாறிட்டாங்க. அதனால தான் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேவா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கோன் எப்படி ரோல் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். பொறுமையாக சொல்லித்தரேன், அதை நல்லா பாருங்கள். கோன் எப்படி ரோல் பண்ணணும், எங்கெங்கே அந்த டேப் போடணுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரும். நெக்ஸ்ட் வீடியோ எடிட் பண்ணக்கப்புறம் நான் வேகமாக போட்டுடுறேன். இந்த வீடியோவே எடிட் பண்ண ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த மூடியை ஓப்பன் பண்ணணும். இல்லைன்னா ஸ்டெயின் வந்து கொடுக்காது. ஸோ 24 ஹவர்ஸ் நல்லா வச்சுருந்தீங்கன்னா நல்லா ஸ்டெயின் கொடுக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஸ்டெயின் எப்படி கொடுத்துச்சுன்னு நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இப்போ என் கையில் நான் போட்டிருக்கேன், ஸ்டெயின் நல்லா தான் இருக்குது. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.